சக்தி அண்ணா வாங்க, மாலை வணக்கம் மேடம். உங்களை தான் நினைச்சேன், கரெக்டாக நீங்கள் தான் வருவீங்கன்னு. ஏன்னா வேறு யாரும் ஃபர்ஸ்ட் ஆளாக வரமாட்டாங்க இந்த டைமுக்கு. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா மேடம்? அண்ணா ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், இனிமேல் தான் குடிக்க போகிறேன் டீ. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? ஒர்க்கில் இருக்கிறீங்களா? வீட்டில் இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டீங்களா? நான் ஊரில் இருக்கிறேன். Super super. ஊருக்கு போயிட்டீங்களா அப்போ? சரி சரி. வாங்க மைதிலி, இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? என்னால் உங்களோட லைவ் வர முடியல மைதிலி, கொஞ்சம் வேலையாக இருக்குது. 2 நாளைக்கு கொஞ்சம் பிஸியாக இருப்பேன், அப்புறம் வரேன் சரியா? முதலாவது லைக் போட்டு விட்டேன். ஓ அப்படியா, நல்லது, நன்றி நன்றி. கொஞ்சம் கொஞ்சம் டைம் இல்லை மைதிலி, அதனால தான் லைவுக்கு வர முடியல. சரியா, கோச்சிக்காதீங்க. ஓகே, நன்றி. சக்தி அண்ணா, என்ன ஊருக்கு திடீர் பயணம், என்ன விஷயம்? ஆமாம், மலர் சேனல் மேடம் வந்து பிஸியாக இருக்கிறாங்க, ஊருக்கு வர போயிருந்தாங்க. நீங்கள் எப்போ ஊருக்கு போனீங்க? சொல்லவே இல்லை, திடீர்னு போயிட்டீங்க. என்ன விசேஷமா? எதனா ஏதாவது விசேஷமா ஊரில் சக்தி அண்ணா? உங்களுக்கு பொண்ணுங்கன்னு பார்த்துருக்குறாங்களா என்ன? ஊருக்கு போகிறேன்னு சொல்லவே இல்லை. மோகன் வாங்க வாங்க, இனிய மாலை வணக்கம் மோகன் சார், வாங்க. லைக் போட்டாச்சு ஜி. மோகன் கோவில்பட்டி. ஓகே ஓகே, நன்றி. நேற்றும் நீங்கள் வந்தீங்கல்ல நேரலைக்கு, நன்றி நன்றி. கோவில்பட்டியிலிருந்து ஜி மோகன், இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம், மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா சார்?
சத்தம் மட்டும் கேக்குது டோய். ஆமா, சத்தம் மட்டும்தான் கேட்கும். ஜி ஜி மோகன். எங்க அப்பா கூட பிறந்த அண்ணன் இறந்துட்டாரு, அதனால போனேன். எனக்கு பெரியப்பா. அப்படியா? சரி சரி அண்ணா, சரி அண்ணா. சாரி, மன்னிச்சிருங்க. சரியா? சரி, ஓகே, பாய் சகோ. அடுத்த லைவில் சந்திப்போம். ஓகே மைதிலி. வசந்தி சிஸ்டர் கேட்டதா சொல்லுங்க, சரியா? சரி சக்தி அண்ணா, தெரியாம கேட்டேன், சாரி. என்னாச்சு? உடல்நிலை சரியில்லாம காரணத்தால இறந்துட்டாங்களா? என்னாச்சு? மோகன் சார், டீலாம் குடிச்சிட்டிங்களா? சக்தி அண்ணா இருக்கிறீங்களா?
வானமே
இது இருக்கிறீங்களா யாராவது? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, யார் இருக்கிறது?